அன்பு தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. வருகிற பதினெட்டாம் தேதி உலகளாவிய ரீதியில் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. இந்த நிகழ்வுகளுக்கு மத்தியில் அதே நாளில் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் குடும்பம் என்ற உரிமத்தோடு வீரவணக்க விளக்கேற்றும் நிகழ்வு ஒன்று முன்னெடுக்கப்படுவது சம்பந்தமான செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. ஆனால் இதனை முன்னெடுக்கின்ற கார்த்திக் மனோகரன், அவருடைய தந்தை போன்றவர்கள் வெளியிட்டு வரும் செய்திகளும் அவர்கள் சார்ந்த விடயங்கள், கடந்த கால விடயங்கள் சம்பந்தமான ஒரு பதிவினை நேற்று நான் பதிவு செய்திருந்தேன். அந்த பதிவில் கடந்த காலங்களில் அவர்கள் தமிழீழ விடுதலையோடு தம்மை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் தங்களுடைய சொந்த பாதுகாப்பு கருதியும், அதே வேளையில் தேசிய தலைவரும் அவரது குடும்பத்திற்கு எந்தவிதமான தொந்தரவையோ அல்லது அவர்களுடைய ஈடுபாட்டையோ எதிர்பார்த்தவராகவோ பயணிக்கவில்லை என்பதை வி மணிவண்ணன் என்கின்ற காஸ்ட்ரோ அவர்கள் டென்மார்க் தமிழீழ விடுதலை புலிகளின் கிளைக்கு எழுதிய கடிதமாக அனைத்துலக தொடர்பகத்தின் தாளில் ஒரு கடிதம் வந்திருந்தது. அந்த கடிதம் பொய்யானது என்கின்ற வாதத்தை இன்று ஒரு வாட்ஸ்அப் குழுமத்தில் கார்த்திக் மனோகரன் அவர்கள் என்னை எள்ளி நகையாடியிருந்தார். பொய்களை பேசுகிறேன், பொய் தகவலை குறிப்பிடுகிறேன் என்று. ஆனால் அந்த கடிதம் உண்மையா பொய்யா என்பது தெரியாது. ஆயினும் அதில் உள்ள தகவல்களை உறுதிப்படுத்திக் கொள்கின்ற செயல்பாடாகவே என்னுடைய வெளிப்பாடு வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கு ஆதாரமாக மனோகரன் ஐயா அவர்கள் சாந்தி நேசக்கரத்திற்கு வழங்கிய செவ்வியில் தெளிவாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த சம்பவத்தை தன்னை விசாரித்தார்கள், தன்னை இதிலிருந்து நீக்கும்படி, இவரிலிருந்து விலகி இருக்கும்படி வலியுறுத்தினார்கள். யார் சொன்னதென்று நான் கேட்டேன். கஸ்ட்ரோ என்று அவர்கள் சொன்னார்கள். நான் உடனடியாக கஸ்ட்ரோவிடம் தொடர்பு கொண்டேன். கஸ்ட்ரோ யார் உங்களுக்கு சொன்னது என்று கேட்டார். நான் சொன்னவர்களையும் அவர்களது இலக்கத்தையும் கொடுத்தேன். அதற்கு பிறகு கஸ்ட்ரோ என்னோடு பேசவில்லை என்று குறிப்பிட்டார் என்றால் அந்த விடயத்தில் அந்த நிகழ்வு நடந்திருக்கிறது என்பது அவருடைய வாயாலேயே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை இந்த விடயங்களில் தலையிட வேண்டாம் என்ற ஒரு வேண்டுகோளை தலைமைச் செயலகம் விடுத்திருக்கிறது என்பது நிதர்சனமான வெளிப்படையான உண்மை.
அது மட்டுமல்ல, டென்மார்க்கில் வாழ்கின்ற பலர் எனக்கு குறுந்தகவல்கள் அனுப்பியிருக்கிறார்கள், ஒலிப்பதிவுகளை அனுப்பியிருக்கிறார்கள்.
வணக்கம் அண்ணே. என்னென்றால் இந்த டெ- டென்மார்க்கில் இருக்கிற இந்த மனோ மனோண்ட மகன் கார்த்திக் என்று சொல்லி அவியல் வந்து இந்த மே பதினெட்டு தலைவருண்ட வீரச்சாவை அறிவிக்கிறக்காண்டி இருக்கிறேன். இது வந்து மனோக்கும் மனோண்ட மகன் கார்த்திக்குக்கும் விளங்குது இல்லை. தலைவர் என்றவர் வந்து அந்தால் வந்து ஒரு தமிழ் மக்களுண்ட அடையாளம், தமிழ் மக்களுண்ட அடையாளம் தான் எங்கட தலைவர். அப்ப அந்தால வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள அடக்கி வீரச்சாவன்றது வந்து செய்ய இயலாது. இவியல் இவியல் நினைக்கிறேன் போலாக்கு மற்ற இவியல் எடுத்த முடிவுக்கு தமிழ் மக்கள் எல்லா எல்லா மக்களும் ஆமாம் போடுவோம்ட்டு. அது அப்படியான விடயத்துல மனோவோ மனோன்ற மகன் கா கார்த்திக்கோ எடுக்க வேண்டிய இது இல்லை. அவைக்கு இன்னும் விளங்குது இல்லை. தமிழ் மக்கள் என்றால் ஒரு அப்ப கோப்பியல் நாங்கள் சொல்றதை அவியல் கேட்பேமான்னு சொல்லி மெனோட்ட மெனோண்ட மகனிட்ட கார்த்திக்கிட்டையும் அண்ணன் வீரச்சாவன்ற இது கரண சர்டிஃபிகேட் இருக்கோ இல்லாட்டி இவைக்கு யார் சொன்னது இவியல் நேரடியாக அந்த களத்துக்குள்ள நின்று பார்த்தாக்கலாம். ஆ நான் தெரியாம கேட்கிறேன்.
அவர்கள் அத்தனை பேருடைய பதிவுகளிலும் தமிழீழ விடுதலை போராட்டம் சம்பந்தமாகவோ, ஏன் இன்று கூட தமிழ் தேசியம் சம்பந்தமான எமது மக்களுக்கு இடம்பெறுகின்ற இன்னல்கள், இடையூறுகள் அல்லது அரசியல் நகர்வுகள் சம்பந்தமாக ஒரு துளியேனும் கரிசனை செலுத்தாத அல்லது பங்களிப்பு செலுத்தாத, பங்களிப்பு செலுத்த முன்வராத கார்த்திக் மனோகரன் போன்றவர்கள் இந்த முன்னெடுப்பை முன்னெடுப்பது என்பது எங்களுடைய தமிழீழ தேசிய விடுதலை போராட்டத்தில் குறிப்பாக தேசிய தலைவர் அவர்களுடைய தனித்துவத்தை சீரழிக்கின்ற ஒரு செயல்பாடு என்பதில் பலர் உடன்பட்டு நிற்கிறார்கள். ஆனால் அவரோடும் அவரோடும் துணையாக நிற்பவர்களும் போராளிகள் என்றும், தலைவரை போற்றுபவர்கள் என்றும், தலைவரை மதிப்பவர்கள் என்றும் என்னை ஏளனப்படுத்துகின்ற செயல்பாடுகளையும் மலினப்படுத்துகின்ற செயல்பாடுகளையும் பட்டம் சொல்லி அழைக்கின்ற செயல்பாடுகளையும் மிகவும் கீழ்த்தரமான முறையில் தங்களுடைய செயல்பாடுகளை தொடர்ந்து கணைகளை எறிந்த வண்ணம் இருக்கிறார்கள். அவர்கள் கைவிரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் என்பதில் தமிழ் தேசியம் தழைத்து நிற்கிறது, தழை தோங்கி நிற்கிறது என்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றுதான் இங்கே குறிப்பிட வேண்டும். இந்த நேரத்தில் டென்மார்க் தமிழீழ விடுதலை புலிகள் கிளை ஒரு கடிதம், இரண்டு பக்கங்கள் சார்ந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையின் முதல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கியமான விடயங்களை மட்டும் முதலில் பகிர்ந்து கொள்கிறேன். தமிழீழ விடுதலை புலிகள் டென்மார்க் கிளை பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தேசிய தலைவர் மற்றவர்களைப் போல உருவாக்கப்பட்டவர் அல்ல. தமிழீழ கோட்பாட்டின் சிந்தனை சிப்பியும் அவர்தான். இந்த ஒப்புவமையற்ற தலைமையை அழித்து தாங்கள் நினைத்தபடி தமிழினத்தை வழிநடத்த அல்லது சுதந்திர வேட்கையை நீர்த்துப் போகச் செய்ய ஒரு உருவாக்கப்பட்ட தலைமை அவசியமாகிறது. இதனை உருவாக்கவே இந்த ஓரங்க நாடகம். காரியம் முடிந்ததும் விளக்கு கொளுத்தும் களத்தில் நிற்பவர்களும் காணாமல் போய்விடுவார்கள். ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட இந்த பதினைந்து ஆண்டுகளில் மிகப்பெரிய புலனாய்வு போரை தமிழ் இனத்தின் மீதும் புலம்பெயர்ந்த தேசங்களிலும் தொடுத்துள்ளனர். இங்கு தேசிய தலைவரின் சிந்தனையும் அவரால் புலம்பெயர்ந்த நாடுகளில் கட்டமைக்கப்பட்ட கட்டமைப்புகளும் இத்தடைகள் யாவையும் உடைத்து தொடர்ந்தும் தமிழீழ மண்ணின் விடுதலைக்காகவும் நீதிக்கான போராட்டத்தையும் முன்னெடுத்து வருகின்றனர். எமது எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் வலு சேர்ப்பது போல் எமது தேசிய தலைவரின் உடன் பிறந்த அண்ணனான மதிப்புக்குரிய மனோகரன் அவர்களின் குடும்பத்தினரை பயன்படுத்தி எமது தமிழீழ விடுதலை சக்கரத்தை நிறுத்திவிட எதிரி எடுத்த கடைசி ஆயுதமே எமது தேசிய தலைவருக்கான வீரவணக்க நிகழ்வாகும். மதிப்புக்குரிய மனோகரன் அவர்களின் குடும்பத்தினரை பயன்படுத்தி அவர்கள் மேல் அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையான செயல்களை செய்ய எதிரி திட்டமிட்டுள்ளார். இந்த சதி நடவடிக்கையை உணர்ந்து மதிப்புக்குரிய மனோகரன் அவர்களின் குடும்பத்தினர் ஏற்பாடு செய்துள்ள இந்த வணக்க நிகழ்வை நிறுத்தி மே பதினெட்டு தமிழின அழிப்புக்கு நீதி கோரும் நாளாக உறுதியெடுப்போம். இவ்வாறு பொதுப்படையாக கார்த்திக் மனோகரன் மனோகரன் அவர்கள் சதி வலைக்குள் சிக்கியிருக்கிறார்கள் என்றும் அவர்களை மதிப்போடும் மரியாதையோடும் இந்த நிகழ்வில் இருந்து விலகி இருக்குமாறு அந்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து இரண்டாவது பக்கமாக இந்த கடிதத்தில் அல்லது இந்த அறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ள விடயம், டென்மார்க் வாழ்கின்ற, குறிப்பாக டென்மார்க் மட்டுமல்ல மற்றைய நாடுகளில் இருந்து செல்வதற்கு அல்லது இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்று முனைப்போடு செயல்படுபவர்களுக்கான ஒரு பொதுவான வேண்டுகோள். அன்பார்ந்த டென்மார்க் வாழ் தமிழீழ மக்களே, காலம் காலமாக எமது விடுதலை போராட்டத்திற்கு நீங்கள் அளித்து வரும் பங்களிப்பு மிகப்பெரியது. பல நெருக்கடிகள் வந்தபோதும் எமக்கு பக்கபலமாக உறுதியோடு நீங்கள் அனைவரும் அணியாக திரண்டு விடுதலை மூச்சை விரைவாக்கி வந்துள்ளீர்கள். அதேபோல் இப்பொழுதும் வந்துள்ள எதிரியின் இந்த சதி வலையை நாம் அனைவரும் ஒன்று திரண்டு முறியடிப்போம் என உறுதி எடுத்துக்கொள்வோம். உலகின் எந்த ஒரு விடுதலை இயக்கமுமே சந்தித்திராத பல சரிவுகளை, பல திருப்பங்களை, பல நெருக்கடிகளை நாம் இந்த வரலாற்று ஓட்டத்திலே எதிர்கொண்டிருக்கிறோம். எமது பலத்திற்கு மிஞ்சிய பாரிய சக்திகளை எல்லாம் நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். வல்லமைக்கு மிஞ்சிய வல்லாதிக்க சக்திகளோடு நேரடியாக மோதியிருக்கிறோம். அலை அலையாக எழுந்த எதிரியின் ஆக்கிரமிப்புகளை எல்லாம் நேருக்கு நேர் நின்று சந்தித்திருக்கின்றோம். பெருத்த நம்பிக்கை துரோகங்கள், பெரும் நாசச் செயல்கள் என எமக்கு எதிராக பின்னப்பட்ட எண்ணற்ற சதிவலை பின்னல்களை எல்லாம் தனித்து நின்று தகர்த்திருக்கிறோம். புயலாக எழுந்த இத்தனை பேராபத்துக்களையும் மலையாக நின்று எதிர்கொண்டோம். சத்திய லட்சியத்தீயில் தம்மை அழித்து சரித்திரமாகிவிட்ட எமது மாவீரர்கள் வழியில் சென்று நாம் எமது லட்சியத்தை அடைவோம் என உறுதியெடுத்துக் கொள்வோமாக. தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம், தமிழீழ விடுதலை புலிகள் டென்மார்க் கிளை. இதேவேளையில் பன்னிரெண்டாம் திகதி திகதி இடப்பட்ட ஒரு கடிதம் அனைத்துலக தொடர்பகம் தமிழீழ விடுதலை புலிகள் என்ற இலச்சினையோடு வெளிவந்திருக்கிறது. அந்த கடிதம் நீண்ட கடிதமாக நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை தெளிவுபடுத்துகின்ற, காலம் கடந்தாலும் இப்பொழுதாவது அந்த விழிப்புணர்வோடு ஒரு கடிதத்தை அனைத்துலக தொடர்பிடம் தன்னுடைய இருப்பையும் இப்பொழுது வெளிப்படுத்துகின்ற வகையில் விலாவாரியாக பல விடயங்களை எழுதியிருக்கிறது. அது மட்டுமல்ல, இரண்டு விடயங்கள், இரண்டு கதையாடல்கள், நரேட்டிவ்ஸ் என்று குறிப்பிட்டேன் இல்லையா, இந்த இரண்டு கதையாடல்களும் தவறான வழியில் எங்களுடைய போராட்டத்தின் தனித்துவத்தை மலினப்படுத்துகின்றன என்கின்ற வகையில் துவாரகா அவர்களுடைய வருகையை கண்டிப்பதோடு இந்த வீரவணக்க நிகழ்வையும் முற்று முழுதாக கண்டித்து இந்த அறிக்கை வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக அந்த விடயத்தை அனைத்துலக தொடர்பகம் தமிழீழ விடுதலை புலிகள் விடுத்துள்ள அந்த அறிக்கையில் இருந்து குறிப்பிடுகின்ற அவர்களுடைய அந்த பகுதியை மட்டும் இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அன்பார்ந்த மக்களே, ஒருபுறம் தமிழீழ தேசிய தலைவரின் புதல்வியின் வருகை என்னும் தமிழீழ விடுதலை போராட்ட மரபுகளை தாண்டிய தமிழீழ கோட்பாட்டு சிதைப்பு நடவடிக்கை, மறுபுறம் தமிழீழத்தின் வாழும் சித்தாந்தமாகிய தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை வீரச்சாவு என்னும் சொல் ஆடலினுள் அடக்கி விளக்கேற்றுதல் என்னும் நடவடிக்கை. இந்த இரண்டு நடவடிக்கைகளும் தமிழீழ கோட்பாடு என்னும் தேசிய தலைவரின் சிந்தனை மூலோபாயத்தை அழிப்பதற்காக எதிரிகளால் திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டவையாகும். இந்த நடவடிக்கைகள் தமிழீழ விடுதலை போராட்டத்தில் ஏற்படுத்த போகும் பின்னடைவுகளை விளங்கிக் கொள்ளாமல் உணர்வெழுச்சியினால் உந்தப்பட்டு சில தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்கள் மடை மாற்றப்பட்டுள்ளமை எமக்கு கவலை அளிக்கிறது. ஆனால் தேசிய தலைவரின் சிந்தனையானது இதிலிருந்து அவர்களை மீட்கும் என திடமாக நம்புகிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்படி பல பெயர்களில் அறிக்கைகள் வெளிவருகின்றன. இனிவரும் காலங்களில் இந்த அறிக்கைகள் என்பது எந்த அறிக்கை உண்மையானது என்பதை நிரூபிப்பதற்கு அந்தந்த கட்டமைப்புகளை சார்ந்தவர்கள் முன்வர வேண்டும். முன்வராமல் இப்படியான சித்தாந்தங்களை எழுதி மக்கள் மத்தியில் கொண்டு சென்று குழப்புவதில் யாரும் எந்த விதமான கரிசனையும் எடுக்க வேண்டிய தேவை இல்லை என்பதையும் ஒரு ஊடக என்கின்ற முறையில் நான் அதனை வலியுறுத்துகிறேன். இப்படியான கடிதங்கள், இப்படியான அறிக்கைகள் எவராலும் எழுதப்படலாம், எவரும் இலச்சனைகளை பயன்படுத்தி எழுதலாம் என்கின்ற நிலை தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி இப்பொழுது இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்தவர்களாக இருக்கிறோம். இந்த நேரத்தில் பதினெட்டாம் திகதி விளக்கேற்றுவதற்காக கார்த்திக் மனோகரன் ஒரு மண்டபத்தை ஒழுங்கு செய்திருந்தார். அந்த மண்டபத்தில் அது நடைபெறாது. இப்பொழுது அந்த மண்டபத்தினுடைய பெயர், அந்த பாடசாலையினுடைய பெயர் எல்லாம் நீக்கப்பட்டு ஒரு பிராந்தியத்தினுடைய பெயர் மட்டும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அக்னி சுப்பிரமணியத்திடம் இந்த முன்னெடுப்பை முன்னெடுப்பவரும் அந்த முன்னெடுப்புக்கான பிரச்சாரங்களை செய்கின்ற சாந்தி நேசக்கரமும் தம்பி கார்த்திக் மனோகரனும் சென்று அந்த செவ்வியிலே அக்னி சுப்பிரமணியம் அவர்களிடம் இவர் குறிப்பிடுகிறார், எல்லாம் பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், ஆகவே நாங்கள் மண்டபத்தை இப்பொழுது அறிவிக்க மாட்டோம், அந்த இடத்திலே தான் நடைபெறப் போகிறது, பல்லாயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள், அந்த மண்டபத்தை நாங்கள் காலையிலே தான் தெரிவிப்போம், மதியம் இரண்டு மணிக்கு எல்லோரும் வந்து கூடுங்கள். இந்த அளவுக்கு ஒரு தேசிய தலைவனுக்கு வீர வணக்கம் செலுத்துவதை இலங்கையிலே செய்கிறீர்களா? ஒழித்து செய்கிறீர்களா? கஞ்சி கஞ்சி வார்த்தவர்களை கைது செய்து பதினான்கு நாட்கள் தடைப்படுத்தி சிறைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் பெண்களை. இந்த அளவு அட்டூழியங்களுக்கு கார்த்திக் மனோகரன் எங்கே குரல் கொடுத்தார்? கார்த்திக் மனோகரனுடைய தமிழ் தேசியம் சார்ந்த செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, எப்படி இருந்திருக்கிறது, எப்படி இருக்க போகிறது? இந்த இடத்திலே தமிழீழ விடுதலை புலிகள் டென்மார்க் கிளையினுடைய அறிக்கையில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இவர்களெல்லாம் விளக்கு கொளுத்திவிட்டு விளக்கு அணைவதற்கு முன்னர் அணைந்து போகக்கூடியவர்கள், நிரந்தரமாக தொடர்ந்து இந்த செயல்பாடுகளில் இருக்க போபவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொண்டு இந்த விடயத்திலே இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளப் போகிறவர்கள் யார் என்றால் எந்த விதமாகவும் தமிழ் தேசியம் என்றும் தேசிய தலைவன் என்றும் அவருக்கு மதிப்பு கொடுக்கிறோம் என்ற போலி வார்த்தைகளை சொல்லுகின்ற நயவஞ்சக செயல்பாட்டை செய்கிற ஈழத்தமிழர்களாக இருக்கும். நீங்கள் ஒருவேளை தேசிய தலைவனுக்கு வீர வணக்கம் செலுத்தத்தான் வேண்டும், அது நியாயமானது, அது எங்களுடைய கடமை என்ற சிந்தனை உள்ளவர்களாக இருந்தாலும் கூட இந்த நிகழ்வு இந்த அளவு மலினப்படுத்தப்பட்ட, ஒளிந்து ஒளித்து இடத்தை கூட சொல்ல முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒட்டுமொத்த தமிழினத்தின், அதிகப்படியான தமிழினத்தின் உண்மையான தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவர்களுடைய எதிர்ப்புகள் மத்தியில் எங்கள் தலைவனுக்கு வீரவணக்கம் செலுத்துவது என்பதை நீங்கள் புரிந்தவர்களாக உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை இறுக்கமாக தெரிவித்து, சுவிஸில்
முள்ளிவாய்க்கால் எப்போதும் முற்றுப்புள்ளி ஆகாது.
உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் தேசத்தின் புதல்வி செல்வி துவாரகா பிரபாகரன் அவர்களின் வழிநடத்தலில் எழுச்சியும் எழுகையும் சூரிச் கேசட் கிரிசன் பார்க் மண்டபத்தில் மே மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு எழுச்சியும் எழுகையும். அனைவரும் திரண்டு வாரீர்.
வீரர் கனவுகள் செல்லரித்து போகாது.
நிறைவாக உங்கள் உங்கள் பிரதேசங்களில் நடைபெறுகின்ற மே பதினெட்டு நினைவேந்தல் நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளை விடுத்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நெருப்போடு என்னடா விளையாட்டு? என்ன நினைத்தான் உன் பகைவன், நீ யார் என்று காட்டு.